அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ஜமா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்திருந்தேன். அந்த திரைப்படத்தினுடைய கதை, வசனம், அதில் இருக்கக்கூடிய நடிப்பு, இதை பற்றியெல்லாம் உங்களோடு பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ இந்த ஜமா அப்படிங்கிற திரைப்படம் எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெருக்கூத்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுடைய அந்த வாழ்க்கையை தான் வந்து படமாக வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்தோடு வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் அந்த நடிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் அற்புதமான ஒரு நடிப்பு, ஒரு நல்ல ஒரு கதையை வந்து அதில் காட்சிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். அதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த காலத்தில் அழிந்து வரக்கூடிய ஒரு கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தெருக்கூத்து தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய முந்தைய காலத்தில், அதாவது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து தெருக்கூத்து நடக்கிறது இயல்பு. ஒரு கோவில் திருவிழா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ராமாயணம், மகாபாரதம் போன்ற தெருக்கூத்துக்கள்லாம் வந்து நடக்கும். இப்போ வந்து ஆடலும் பாடலும், இசை கச்சேரி, இப்படி வந்து பரிமாண வளர்ச்சியில் ஒரு வாழ்ந்த ஒரு கலை இன்னைக்கு வந்து அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சியை தான் வந்து இயக்குனர் வந்து காட்சிப்படுத்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு எவ்வளவோ படங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற படங்கள் எல்லாம் வந்து அதிகம் பேசப்படுவது கிடையாது. ஸோ இன்னைக்கு பேசப்படக்கூடிய படங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதியை வந்து குறிப்பிட்டு நான் வந்து நசுக்கப்பட்டேன், நான் பிதுக்கப்பட்டேன் அப்படின்னு படம் எடுத்தா இன்னைக்கு எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கு விமர்சனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகநூல்லையும் எக்ஸ் தளத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டு போட்டுட்டு இந்த படம் அற்புதமாக இருக்கு, ஒரு வாழ்வியலை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது, அவர் எப்படியெல்லாம் வந்து பிதுக்கப்பட்டார், நசுக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய பிரபலங்கள் முதல் அரசியல் கட்சி தலைவர்கள் வரை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சாதிய படங்களுக்கு வந்து விமர்சனம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது போன்ற ஜமா போன்ற திரைப்படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு படம், பிரபலங்கள் ஏன் எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு நல்ல படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜமா. ஆனால் இந்த படங்களை எல்லாம் நம்ம வந்து போற்றுவதற்கு மறந்து ஒரு சாதிய படங்களை வந்து தூக்கி பிடிக்கிறோம். அது தங்கலானா இருக்கட்டும், வாழை போன்ற படங்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களும் சொல்லக்கூடிய குறியீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதி. இந்த சாதிய வன்மத்தோடு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இயக்குனர்கள் தான் வந்து இன்னைக்கு சினிமா துறையை, கலைத்துறையை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு சினிமா வந்து தள்ளப்பட்டிருக்குது. இவங்க வந்து இப்படி இருந்தாங்க, இந்த சாதியில இப்படி இருந்தாங்க, அந்த சாதியில அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாவற்றையும் மறந்து ஒரு மக்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லோரும் நசுக்கப்பட்டார்கள், பிதுக்கப்பட்டார்கள், அது மறுப்பதற்கு கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் மாறி இன்னைக்கு எல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய காலத்துல வந்து எல்லாம் மறந்து எல்லா மக்களும் ஒரு சகோதரத்துடன் பழகக்கூடிய இந்த காலகட்டத்துல அன்னைக்கு நான் அப்படி நசுக்கப்பட்டேன், இன்னைக்கும் நான் நசுக்கப்படுறேன் அப்படிங்கிறது ரைட், ஓகே. இது அரசியல் சார்ந்த ஒரு கருத்துக்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சாதிய வன்மத்தோடு எடுக்கக்கூடிய எங்கள் சாதி மட்டும்தான் உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி, இரண்டாவது வந்து பிற சாதி பெண்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை உள்ள புகுத்துறது. ஸோ இது போன்ற சாதிய வன்மம் கொண்ட படங்களை எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து போற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. ஸோ தங்கலான் அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சாதிய வன்மம் கொண்ட ஒரு படம். அதே மாதிரி வாழை பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சாதிய குறியீடு உள்ள ஒரு படம் தான். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இயக்குனர்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இயக்குனர்கள் மற்ற சாதியில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை, மற்ற மதத்தவர் வணங்கக்கூடிய கடவுள்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி டச் பண்ணி கொஞ்சம் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலில் தான் இன்னைக்கு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய நோக்கத்தை வந்து இன்னைக்கு பலரும் வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கு. ஸோ ஜமா போன்ற திரைப்படங்கள், அதில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெருக்கூத்து கலைஞன் வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்தான், அவனுக்கான மனவேதனைகள் என்ன, அவன் வந்து ஒரு அடுத்த நிலைக்கு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், துரோகங்கள், இது எல்லாமே வந்து அதில் காட்சி. ஜமா படத்தினுடைய கதாநாயகனுடைய நடிப்பு பாராட்டுக்குரியது. அவர் வந்து அந்த தெருக்கூத்து கலையின் மீது ஆர்வம் கொண்டு அவர் வந்து தெருக்கூத்து அந்த கலையை வந்து கத்துக்கிறதுக்காக போறாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து திரௌபதி வேடம் வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த திரௌபதி வேடத்துல தன்னையே வந்து அர்ப்பணிச்சு அவருடைய உடை, அவருடைய நடை, அவருடைய பாவனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அப்படிங்கிறது அந்த திரௌபதி வேடத்திற்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து அந்த ஒரு தோற்றமாகவே மாறுறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனர் வேடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அந்த அர்ஜுனர் வேடம் வந்து கட்ட முடியாமல் போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போட்டிகள், பொறாமைகள், அதையெல்லாம் எதிர்த்து அவர் எப்படி வந்து இந்த அர்ஜுனர் வேடம் போடுறாரு அப்படிங்கிறதுக்கான கதையை கடைசியில் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அது நடுவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ யாரால வந்து இவர் வந்து ஒதுக்கப்படுகிறாரோ, எந்த கலை ஆசானால் இவர் வந்து வெறுக்கப்படுகிறாரோ, அதே கலை ஆசான் வந்து ஒரு கூத்து ஒன்று நடத்துகிறாங்க. அந்த கூத்துல வந்து கர்ணனாக வந்து அவருடைய ஆசான் இருப்பார், அதாவது அவருடைய குருநாதர் இருக்கிறார். அப்போ வந்து இவருக்கு வந்து குந்தி தேவி வேஷம் வந்து இவருக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த குந்தி தேவி வேஷத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கர்ணர் வந்து போர்ல வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு குந்தி தேவிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு குந்தி தேவி அவர்கள் வந்து அந்த கர்ணனுடைய உடலை வந்து கதறி அழுவாங்க. அந்த காட்சிகள் வந்து தத்ரூபமாக படமாக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண் கலங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கே நம்ம அறியாமல் சில நேரங்களில் ஒரு சின்னதாக கண்ணில் வந்து ஒரு கண்ணீர் துளி லைட்டாக வெளியில வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காட்சியை வந்து படமாக்கப்பட்டிருக்கிறது. அழிந்து வரக்கூடிய ஒரு தெருக்கூத்தை, ஒரு கலைஞர்களை வந்து இந்த படம் ஊக்குவித்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெரிய அளவில் இல்லைனாலும் கூட அழிந்து விடாத இந்த கலைகளை பாதுகாக்கக்கூடிய இது போன்ற நாட்டுப்புற கலைஞர்களை பாதுகாக்க வேண்டும். இந்த சாதிய படங்கள், சாதிய வன்மம் கொண்ட படங்களை தூக்கி பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு ஒரு நல்ல கலை பொக்கிஷம் உள்ள படங்களை வந்து நம்ம போற்றுவோம், பாராட்டுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.